வணக்கம். அன்புடன் பிரியா ஈசன். பெண்கள் பெண்கள் எம் நாட்டின் கண்கள் என்று சொல்லிக்கொள்ளும் நாம் தான் அந்த கண்களை குத்தி காயப்படுத்துகிறோம். ஆணும் பெண்ணும் சமம் என்று வீர வசனம் பேசும் எமது வாய்கள்தான் பெண்தானே அவள் பொறுத்து போகட்டும் என்று நரம்பில்லா நாக்கதனில் சொல்லிக் கொள்கிறோம். கல்வியை எல்லாம் சமமாக கொடுத்துவிட்டு கல்யாண சந்தையில் விலை பேசி பெண் இனத்தை இப்போதும் வித்து கொண்டுதான் இருக்கின்றோம். அடி மாடுகளாக சந்தைகளில் விலை போவதற்கா எமக்கு கல்விதனை புகட்டினீர்? அதிக சுமைகளை மனதுக்குள் புதைத்துவிட்டு வெளியே உதடுகளில் மட்டும் புன்னகையை சுமந்து நடமாடித் திரிவதை அறிவீரா? அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கென்று இருந்தபோதும் உணர்ச்சிகளற்ற பெண்ணினம் மனதுக்குள் அழுது வடிந்தது. இப்போது மட்டும் என்ன மாற்றம்? வரதட்சணை அவர்களை விலை பேசிக்கொண்டு திரிகிறீர்கள். சுதந்திரம் கொடுத்து விட்டோம் என்று மார்த்தட்டி கொள்ளும் மூடர்களே, அவர்களின் சுதந்திரம் எதில் உள்ளது? பெண்களையும் சுதந்திரமாக பூமியில் சுவாசிக்க விடுங்கள். அவர்கள் இலட்சியங்களை நோக்கி பயணிக்கட்டும். சுதந்திர வானில் அவர்களும் சுதந்திரமாக சிறகுகளை அடித்து பறக்க விடுங்கள். சிறகுகளை ஒடிப்பது போல் அவர்களின் கனவுகளையும் ஒடித்து விடாதீர்கள். நன்றி.